அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. இது நம்ம சேனல் NOORUL HUDA. தலைப்பை பார்ப்போம். அழியாத நிரந்தரமாக இருக்கும் வீட்டை பற்றி சிந்தனையற்று இருக்கிற மனிதர்களே, ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் தீ பிடித்து கொண்டது. அவர்களோ தொழுகையில் ஈடுபட்டிருந்தார்கள். மக்கள் இது பற்றி நபி அவர்களிடம் கேட்டபோது, மறுமையின் நெருப்பு இவ்வுலக நெருப்பை மறக்க செய்து விட்டது என்று கூறினார்கள். பாங்கு சத்தம் கேட்டவுடன் நபி அவர்கள் அணிந்திருக்கும் போர்வை நனைந்து விடும் அளவிற்கு அழுவார்கள், அழுவார்கள். அழுது அழுது அன்னாரின் நரம்புகள் தளர்ந்து விடுகிறது, கண்கள் சிவந்து விடுகிறது. யா ரசூலல்லாஹ், நாங்களும் தான் பாங்கு சத்தத்தை கேட்கிறோம், எங்களுக்கு எவ்வித உணர்வும் ஏற்படுவதில்லையே, தாங்கள் இவ்வளவு பயப்படுவீர்கள் என்று ஒருவர் கேட்டதற்கு நபி அவர்கள் பதில் கூறினார்கள், முஅத்தின் என்ன சொல்கிறார் என்பது மனிதர்களுக்கு விளங்கி விடுமானால் அவர்கள் சுகம் ஓய்வை விரும்ப மாட்டார்கள், தூக்கமும் பறந்துவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். உலகில் பெருமை அடிப்பவர்களை கண்டு நான் ஆச்சரியப்படுகிறேன். அவர்கள் நேற்று வரை அசுத்தமாக விந்தாக இருந்தார்கள், நாளை இறந்த பிணமாகி விடுவார்கள். இதற்கிடையில் அவர்களுக்கு பெருமை என்ன வேண்டியிருக்கிறது? அழிந்துவிடும் வீட்டுக்காக மக்கள்கள் கவலைப்படுகிறார்கள். அழியாத நிரந்தரமாக இருக்கும் வீட்டை பற்றி சிந்தனையற்று இருக்கிறீர்கள் என்பது மிக ஆச்சரியமாக விஷயமாக உள்ளது. NOORUL HUDA சேனலுடன் இணைந்திருங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பயானில் சந்திக்கிறேன்.